தேன்மொழியை அன்வர் தான் கரெக்ட் பண்ணுவான்னு நினச்சேன். இப்போ என்னடான்னா இந்த மூர்த்தி பையன் வேற கேப்பில் கடா வெட்டுறான்.
டேய், தேன்மொழியை நானும் தான் லவ் பண்ணேன்.
ம் ம் ஆ
மடியில நீ வேணா பாரேன், அவளுக்காக அவனு ரெண்டு பேரும் அடிச்சுக்க போறானுங்க.
ஆஹா.
எவனா ஒருத்தன் சாவ போறான்.
சரக்கு அடித்தாதான் போதை, ஆனால் தேன்மொழியை நினச்சாலே சிறுன்னு போதை.
என்னடா 2-3 நாளா ஆளே இல்லை.
நேற்று தாண்டா கேலிகட் ட்ரிப் முடிச்சுட்டு வந்தேன். அப்படியே லாங்.
ഈ ടാക്സി ഡ്രൈവർ അൻവർ എവിടെയാ?
அதோ அந்த காரில் உட்காந்துருக்காரு. அதான்டா நாளைக்கு திரும்ப இன்னொரு லாங் ட்ரிப் இருக்குது. அதான் ஆள் மாற்றி விட்டுறாங்களான்னு பார்க்குறேன் நான்.
காரும் ஆளும் வெள்ளையாக தான் இருக்காங்க. சரியான ஆளை தான் என் பொண்ணு பிடிச்சிருக்கான்.
அதான் போகணும். இல்லைடா, முதுகுலாம் வலிக்குது.
ஓ அன்வர், என்ன இந்த பக்கம்?
பக்கத்தில் சவாரிக்கு வந்தேன், அப்படியே அப்பா பார்த்துட்டு போகலான்னு.
அப்பாவா? என்ன விஷயம் சொல்லுங்க.
அது நானும் தேன்மொழியும் லவ் பண்ணுறோம். அந்த விஷயமா அப்பாவை பார்த்து பேசிட்டு போகலான்னு.
ஆ அன்வர், வா வா வா, எப்போ வந்தாச்சு?
இப்போ தான் நான் அவர்கிட்டயே பேசிக்கிறேன்.
வா.
வணக்கங்க.
ஐயோ அன்வர்,
கள்ள கழுவீரிடமா நீ கெட்ட கேட்டுக்கு எங்க வீட்டு பெண்ணு கேட்கறா உனக்கு பேசாதடா.
அப்பா அப்பா
ஏங்க நீங்க தானே?
ஆ ஆமாடா, ஞான் தான். என்ன பார்த்தா கேன பையன் மாதிரி தெரியுதா?
அப்பா,
ஏ பேசாமடா, இவனே வேணா அப்படி நினைச்சுக்கோ, முட்டா பையன்.
சாரி.
ஞான் அப்படி இல்லை.
ஏய்
அப்பா அப்பா அப்பா
போடா போடா வழி.
ஏய் ஏய்
அப்பா அப்பா, சாரி அன்வர்.
மானம் கெட்டவனே, நல்ல மாதிரி நடிச்சு என் பொண்ணை ஏமாத்தி ஊரை சுத்திக்கிட்டு இருக்கியா? இந்த பார், நீ பாக்குற வேலைக்கு உனக்கு எவன்டா பொண்ணு கொடுப்பான்? செருப்பால் அடிப்பண்டா மாமா பையன்.
யோ, மரியாதை பேசு.
அன்வர், அவர் குடிச்சிருக்காரு, தயவு செஞ்சு போங்க, நாளைக்கு பேசிக்கலாம்.
ஏய், குடிச்சிருந்தா என்ன பேசுறா? ஏய் தலையா, ஏய் வாய்க்கு வந்தபடி பேசுற, உனக்கு மரியாதை அவ்வளவுதான்.
அன்வர் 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 ப்ளீஸ் அன்வர் அன்வர் அன்வர்
வார்த்தை அளந்து பேசு, வயசுல பெரிய ஆளுன்னு பாக்குறேன், இல்ல அவ்வளவுதான்.
என்ன பிரச்சனைன்னு தெரியலமா. ஐயோ,
என்னடா பண்ண
அப்பா அப்பா ஐயோ Anwar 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 please please Anwar Anwar.
ஏய் ஏய்
யார் மேல கை வைக்கிற? என்ன லவ் பண்றதுக்காக என் அண்ணன் மேல கை வச்சிருவியா? தொலைச்சிடுவேன், ஜாக்கிரதை.
ஓ, அப்ப என்ன விட உங்க அண்ணன் தான் உனக்கு முக்கியமா?
ஆமாண்டா, இந்த உலகத்திலேயே எனக்கு என் அண்ணன் தான் முக்கியம். இனிமே என் மூஞ்சிலே முழிக்காத, போடா.
தேனு ப்ளீஸ், நான் சொல்றது கேளு, தயவு செஞ்சு உள்ள போ, அம்மா கூட்டு போ. அன்வர்
குடும்பத்தோட அழிச்சிருவேன்.
முருகேசா, அவனு ஓவரா பேசுறான், அடுறா அவனே.
அப்பா அன்வர் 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 அன்வர்
ஏய் வாய ஓடு.
இன்னொரு தடவை என் அண்ணன் மேல கைய வச்ச மரியாதை கெட்டுரும்.
தேனு தேனு தேனு, அம்மா உள்ள கூட்டு போம்மா, போ தேனு. சாரி அன்வர், சாரி அன்வர்,
ஏய், எனக்கு துரோகம் பண்ணிட்டல.
என்னண்ணா அவன் உங்களை அடிக்கிறான், நீங்க போய் அவன்கிட்ட சாரி கேட்டுட்டு இருக்கீங்க.
பரவாயில்லம்மா, நீ உள்ள போமா ப்ளீஸ்.
அசிங்கமா இல்ல?
சீ, மானகெட்ட குடும்பம் தாண்டி உங்களுது.
அம்மா
வீடேறி வந்து பொண்ணு கேட்டா என்ன கேவலப்படுத்துறீங்களா?
தயவு செஞ்சு
என்னை ஏமாத்திட்டல, உன் கழுத்துல ஏமா தாலி கட்டுறான் பாக்கலாம். செத்தடி. ஏய் போடா.
போ போ.
உள்ள போடி.
என்னடா தங்கச்சியை வளர்த்து வச்சிருக்க? ரோட்டில போகுന്ന வருന്ന பிச்சைக்காரெல்லாம் உள்ளில ஏறி வந்து பொண்ணு கேட்கறான்.
வா.
அப்பனை மதிக்காத எந்த குடும்பமும் உருப்பட்டதா சரித்திரம் இல்ல.
இதெல்லாம் தெருவுல இருந்தா கத்தனமா?
போடி உள்ளில.
நீங்க உள்ள வாங்க.
போ.
நீ எல்லாம் ஒரு மனுஷன். மானம் போகுது.
என்ன இங்க அவுத்து போட்டு ஆடுறாங்களா? நின்று வேடிக்கை பார்க்குறீங்க? அடுத்தவன் பிரச்சனையை பார்க்கறதுன்னு அலுவா சாப்பிட்ற மாதிரி.